பேரன்பிற்குரிய செவிச்செல்வங்களுக்கு சீர்மிகு வணக்கங்கள். நான் அன்றாடம் பேருந்தில் பயணம் செய்யும் ஒரு நபர். அன்றும் வழக்கம் போல் நெருக்கடியான பேருந்தில்தான் எனது பயணமும். கூட்டத்தின் மத்தியில் 45-50 வயது மதிக்கத்தக்க இரண்டு பெண்கள் தங்கள் வார்த்தைகளால் மேலும் ஒருவரை ஒருவர் நெருக்கி கொண்டு நின்றார்கள். அவர்களில் ஒருவர் தம் நிறுத்தம் வந்துவிடவே இறங்கப் போக மற்றொருவரை இடித்து விட்டார். இடிபட்டவர் சும்மா விடுவாரா என்ன? இடித்தவரை மேலும் பலமாக ஒரு இடி இடித்து அவரது நிறுத்தத்தில் நிலை குலைந்து போய் இறங்கும்படி செய்துவிட்டார். இறங்கியவரும் வேறு வழியின்றி போய்விடவே உள்ளே இருந்தவர் சத்தமாக, என்னை இடிச்சா நான் சும்மா விட்டுருவனா என்ன? எப்படி இடிச்சேன் பார்த்தேல, போய் விழுந்தா பாரு என்று மார்தட்டி கொண்டார். தாம் செய்த சிறுபிள்ளைத்தனமான செயலுக்கு வெட்கப்படாமல் சத்தம் போட்டு அதை பெருமிதமாக கூறிய அவரது செயல் என்னை அதிருப்தி அடையும்படி செய்துவிட்டது. 50 வயதில் பக்குவப்பட்ட மனநிலையோடு விட்டு கொடுத்தலின் மேன்மையை கற்றுக் கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கும் ஒருவர் இவ்வாறு செய்தது வேதனையே. விட்டு கொடுப்போர் என்றும் கெட்டுப் போவதில்லை. நன்றி.